அடுத்து மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி பிறக்கிறது? ராசியிலேயே வக்கரம் பெற்று செவ்வாய் உட்காந்துருந்தான். ஆக்சிடென்டல் பீரியட்லாம் உங்களை டச் பண்ணிட்டு போயிருக்கும். பலவிதமான போலீஸு கேஸு, வம்பு வழக்கு, கோர்ட்டு எல்லாம் அலைஞ்சிருப்பீங்க. அதெல்லாம் சரியாக போய் இப்போ கடகராசியிலே செவ்வாய் வந்துட்டார். ரெண்டாம் இடத்திற்கு செவ்வாய், பதினொன்று கூடிய லாபாதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கார். லாபத்தை தரக்கூடியவனே தனத்தை தரக்கூடிய இடத்துல இருக்கிறான். இது மிக அற்புதமான ஒரு விஷயம். உங்களுக்கு என்ன கவலை? கவலை என்பது இனி ஏதும் இல்லை. சூப்பராக இருக்க போறீங்க. அடுத்ததாக உங்களுக்கு பத்தாம் வீட்டிலே ஊரில் இருக்கிற எல்லாரும் பத்தாம் வீட்டில் தான் இருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது. பத்தாம் வீட்டில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வீட்டில் வந்து சனி பகவான் இருக்கிறார், சுக்கிர பகவான் இருக்கிறார், ராகு இருக்கிறார், புதன் இருக்கிறார். எல்லாருமே சேர்ந்து பத்தாம் வீட்டில் இருக்கு, கர்மஸ்தானத்தில் இருக்கிறார். பத்தாம் பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. பத்திலே ஒரு பாவி தான் சொன்னாங்க, நீங்க அஞ்சாறு பேர் வச்சிருக்கீங்க. அதே மாதிரி ஒன்பது அடுத்து பதினொன்றாம் வீட்டிலே சூரியன் உச்சம் பெறுகிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்று கோடியின் உச்சம் பெற்று பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். திடீர் அதிர்ஷ்டம், யோகம் போன்றவை கிடைக்கும். நான் எதிர்பார்த்துட்டு போனதே வேற, நடுவில் நான் கன்வெர்ட் ஆகி இந்த பக்கம் போயிட்டேன். நான் ஒரு டிபா திசையில போயிட்டு இருந்தேன், ஆனால் அந்த திசை எனக்கு கன்வெர்ட் ஆகி வேற ஒரு திசையை காமிச்சிருச்சு. சார், நீங்கள் எதை நோக்கி சொல்றீங்களோ, நீங்கள் நினச்சிக்கிறீங்க நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு, நீங்கள் இது எதுவுமே பண்ணலை, நீங்கள் இது எதுவுமே பண்ணலை, உங்களை பண்ண வைக்கிறார். அதான் கடவுள். உங்களுக்கு கேது வந்து மூன்றாம் வீட்டுக்கு வருவார் தமிழ் புத்தாண்டில். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ராகு ஒன்பதாம் வீட்டுக்கு வர. அப்பாவுக்கு மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அப்பாவுக்கு தான் உடம்பு சரியில்லை, அவருக்கு ஹெல்த் முடியலன்னா அவர் கூடவே இருந்து பார்த்துக்கோங்க. மிதுனராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும்.